எமது இன மக்களின் இதயம் நிறைந்து வாழ்கிற தெய்வ திருமகன் எம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய நூத்தி எட்டாவது பிறந்த தினம், அவருடைய நினைவு தினமும் இன்றுதான். அவர் மிகச்சிறந்த விடுதலை போராட்ட வீரர். இந்த மண்ணின் விடுதலைக்காக புரட்சி ராணுவம் செய்து புரட்சி செய்த ராணுவம் கட்டி போராடிய சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களினுடைய வலதுகரமாக நின்றவர். எங்கள் ஐயா அவர்களுடைய தத்துவம் தேசியவாதிக்கு தேசமே குறி, அரசியல்வாதிக்கு தேர்தலே குறி என்று போதித்திருக்கிறார். எங்கு பார்த்தாலும் லஞ்சமும் பஞ்சமுமாக நாடு மாறிவிட்டது என்று அவருடைய தன் வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் இந்த தேசப்பற்றோடு நின்று இந்த நாட்டில் பெருகி இருக்கிற இந்த லஞ்சத்தையும் ஊழத்தையும் ஊழலையும் ஒழிப்பதற்கு அரும்பாடாற்றுவோம். அது ஐயாவினுடைய நினைவு தினத்தில் நாங்கள் உறுதியேற்று அவருக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தி செல்கிறோம்.